வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினான். இறைவனையே திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைச்ச ஆண்டாள் சிறுவயது முதலே இறைவனையே தன் கணவரா நினைச்சு தினந்தோறும் இறைவனுக்கு மாலைகள் தொடுத்து வராங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வாருக்கு மகளா ஒரு துளசி செடிக்கு கீழே கண்டெடுக்கப்படுற ஆண்டாள தினந்தோறும் கண்ணனுடைய கதைகளை சொல்லி வளர்க்கிறாரு பெரியாழ்வார். தினந்தோறும் கண்ணனின் லீலைகளையே கேட்டு வளர்ந்த ஆண்டாளுக்கு கண்ணனையே திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசை ஏற்படுது. அதனால இறைவனுக்கு தினமும் பெரியாழ்வார் மாலை தொடுக்கும் போது அந்த மாலையை முதல்ல தான் சூடிட்டு அதற்கு பிறகு கண்ணனுக்கு சூடுறாங்க. இதை அறியாத பெரியாழ்வாரோ ஒரு நாள் அந்த மாலையில தலைமுடி இருக்கிறத பார்த்துட்டு கோதை இந்த மாலை சூடினதை அறிஞ்சு அவரை கடிஞ்சு கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம இறைவனுக்கு புதிதாக ஒரு மாலையையும் சூடுறாங்க. அன்னைக்கு இரவு பெரியாழ்வாருடைய கனவில் தோன்றின கண்ணன் தான் கோதை சூடிய மாலையையே சூட விரும்புறதாகவும் தினமும் கோதை சூடிய மாலையையே தனக்கு சூட்ட வேண்டும்னு சொல்றாரு. அதோடு கோதையினுடைய பக்தியை மெச்சி கோதையையே திருமணமும் செஞ்சுக்கிறாரு. இதனாலதான் ஆண்டாளுக்கு சூடி கொடுத்த சுடக்கொடினும் இறைவனையே ஆண்டதால ஆண்டாள் அப்படிங்கிற திருப்பெயரும் ஏற்பட்டது. வாரணமாயிரம் சூழ வளம் செய்துங்கிற இந்த அழகான பாடல் இறைவனை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக கோதை கண்ட கனவை பத்தி சொல்லுது. கல்யாண குணங்கள் நிறைந்தவரான நாராயணமூர்த்தி 1000 யானைகள் சூழ்ந்து வர நடுவுல வந்துட்டு இருக்காரு. அவரை வரவேற்கிறதுக்காக நகரம் முழுவதும் தோரணங்கள் கட்டி இருக்கு. கோதையை திருமணம் செய்து கொள்ள கோவிந்தன் மனக்கோலம் கொண்டு வருகிறான். அப்படி வரும்போது அவனை சுற்றி ஓராயிரம் யானைகள் உடன் வருகிறது. அவனை வரவேற்க ஊரே திரண்டு பூரண கும்ப மரியாதையோடு வரவேற்கிறது. இப்படி கல்யாண மணப்பந்தலுக்கு வரக்கூடிய அழகையும் கம்பீரத்தையும் தோழி இடத்துல சொல்லி பூரிக்கிறாங்க கோதை.